சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Private Complaint அப்படின்னு சொல்கிறது என்ன? நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட்டை வந்து இதுக்கு முன்னாடி வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த Private Complaint அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, நேரடியாக நீதிமன்றத்தில் ஒரு புகாரை தாக்கல் செய்யப்படுவது தான் இந்த Private Complaint. இது வந்து தனி புகார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்வோம். இப்போ காவல் நிலையத்திற்கு செல்லாமல் நேரடியாக ஒரு குற்ற சம்பவத்தை குறித்து நாம் புகாராக தாக்கல் செய்யப்படுவது தான் இந்த Private Complaint. இப்போ காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுத்தும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காத போது அந்த குற்ற சம்பவம் குறித்து நேரடியாக விசாரணை செய்து தண்டனை வழங்க வேண்டும் என்றும் இந்த தனி புகாரை வந்து தாக்கல் செய்யலாம் பிரைவேட் கம்ப்ளைண்ட்டை. இப்போ இந்த பிரைவேட் கம்ப்ளைண்ட்டை வந்து எந்த சட்ட பிரிவின் கீழ் வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும், இந்த Private Complaint மீது நீதிமன்றம் எவ்வாறு ஒரு விசாரணைக்கு வந்து எடுத்துக்கொண்டு விசாரணை செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இதற்கு முன்னாடி வந்து நாம் பின்பற்றி வந்த குற்றவியல் விசாரணை முறை சட்டம் 1973 பிரிவு 200இன் கீழ் வந்து ஒரு Private Complaint வந்து தாக்கல் செய்யப்பட்டு வந்தோம். இப்போ புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷ சங்கீத சட்டத்தில் பிரிவு 223இன் கீழ் வந்து ஒரு Private Complaint வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரி வந்து ஒரு Private Complaint வந்து தாக்கல் செய்யப்பட்டால் அதனை எவ்வாறு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், அதன் மீது எவ்வாறு வந்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இந்த பிரிவில் நாம் வந்து பார்க்கலாம். இப்போ பிரிவு 223ல என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸாமினேஷன் ஆஃப் the complainant அப்படின்னு சொல்றாங்க. அதாவது புகார் தாக்கல் செய்யும் அந்த புகார்தாரரை எவ்வாறு விசாரணை செய்ய வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ 223ல கிளாஸ் 1ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு Private Complaint வந்து தாக்கல் செய்யப்படும் போது அந்த நீதிமன்ற அதிகார வரம்பிற்குட்பட்ட அந்த இடத்தில் நடந்த ஒரு குற்ற சம்பவம் குறித்து ஒரு Private Complaint தாக்கல் செய்கிறாங்கன்னா, அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த பிரைவேட் கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணிட்ட அப்புறம் அந்த Private Complaint தாக்கல் செய்யப்படும் அந்த கம்ப்ளைண்ட் புகார்தாரர் இருக்கார் இல்லையா, அவரையும் அந்த பிரைவேட் கம்ப்ளைண்ட்டில் சொல்லப்பட்ட சாட்சிகளையும் விசாரணை செய்யப்பட வேண்டும். அவ்வாறு விசாரணை செய்யப்பட்டதை எழுத்து மூலியமாக ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கப்புறம் ப்ரொவைடட் that அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்த ப்ரொவைடட் that அப்படின்னு சொல்லிட்டு இந்த செக்ஷன்ல சொல்லியிருக்கிறது எல்லாமே அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது சட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துக்க வேண்டும். ஓகேங்களா? என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த மாதிரி ஒரு Private Complaint வந்து தாக்கல் செய்யப்படும் போது அதை பற்றின அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் சொல்லப்பட்ட எதிரிகளுக்கு சம்மன் அனுப்பி அந்த எதிரிகள் என்ன சொல்கிறார்கள் என்று அவர்கள் பக்கம் என்ன நடந்தது என்பதை கேட்டுதான் வந்து இந்த வழக்கு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் காக்னிசன்ஸ் எடுக்கணும். காக்னிசன்ஸ் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, அந்த எதிரிகளுக்கு வந்து அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டுக்கு கீழ் வந்து நீதிமன்றம் விசாரணைக்கு இந்த வழக்கை கோப்பிற்கு எடுத்துக்கொண்டது என்பதை எடுத்துக்கொள்ளுவதற்கு முன்புதான் இந்த எதிரிகளுக்கு சம்மன் அனுப்ப வேண்டும். வந்து ஒரு Private Complaint ஃபைல் பண்ணுறாங்கன்னா அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் எதிரிகளுக்கு எதிராக சொல்லப்பட்ட சாட்சி ஆவணங்களை அடிப்படையாக பரிசீலனை செய்து கொண்டு அவர்கள் மீது ஒரு குற்றம் ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காக காக்னிசன்ஸ் எடுக்கிறாங்கன்னா, அப்போ அதற்கு முன்பு வந்து அந்த எதிரிகளுக்கு வந்து சம்மன் அனுப்பி அவர்களுக்கு இந்த வழக்கு சம்பந்தமான வழக்கு ஆவணங்களை வந்து தந்து அவர்கள் பக்கம் வந்து என்ன நடந்துள்ளது என்பதை கேட்க வேண்டும் என்று இந்த பிரிவில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒரு Private Complaint ஃபைல் பண்ணுறாருன்னா அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு எதிராக வந்து ஒரு Private Complaint ஃபைல் பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் அந்த பப்ளிக் சர்வெண்ட் அவருடைய அஃபிஷியல் டியூட்டியில் இருந்தார் அந்த குற்ற சம்பவம் செய்யும்போது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு வந்து சேங்ஷன் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சேங்ஷன் வாங்கினாதான் அந்த புகார் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் காக்னிசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது இந்த பிரிவில் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கிளாஸ் பியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ BNSS சட்டத்தில் செக்ஷன் 212, அதாவது ஒரு சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு கேஸை வந்து இந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து மேக் ஓவர் பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த சமயத்தில் அந்த மாதிரியான கேஸில் வந்து இவங்க வந்து காக்னிசன்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அப்போ 212ல் வந்து ஒரு கேஸ் வந்து இந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வருதுன்னா அந்த கேஸில் வந்து ஏற்கனவே ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து, அதாவது ஒரு நீதிமன்ற அதிகார வரம்பிற்கு உட்பட்ட ஒரு குற்ற சம்பவத்தை பற்றி தான் வந்து நம்ம புகார் கொடுக்கும்போது நேரடியாக இந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து எக்ஸாமின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ அந்த அதிகார வரம்பிற்கு உட்படாத ஒரு மேஜிஸ்ட்ரேட்டிடம் வந்து ஒரு Private Complaint தாக்கல் செய்யப்பட்டால் அதை வந்து எந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து இதற்கு வந்து ஜுரிஸ்டிக்ஷன் உள்ளாரோ அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணப்படும். அப்படி ஃபார்வர்ட் பண்ணி வர இந்த கேசஸை பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து மறுபடியும் ஒரு ரீ எக்ஸாமினேஷன் அந்த விட்னஸையோ கம்ப்ளைண்ட்டோ பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ப்ரொவைடட் that அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸில். அதற்கப்புறம் இந்த 223 செக்ஷனில் கிளாஸ் 2ல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு பப்ளிக் சர்வெண்ட் மீது வந்து வழக்கு தாக்கல் செய்யப்படும் போது காக்னிசன்ஸ் எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த offence committed in discharge of his official duty அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இப்போ அந்த அரசு ஊழியரின் மேலதிகாரியிடம் வந்து இந்த தகவலை வந்து, அதாவது இவர் செய்த அந்த குற்ற சம்பவத்தை பற்றி குறிப்பிட்டு நாம் வந்து புகார் அளிக்க வேண்டும். அந்த புகாரின் அடிப்படையில் என்ன விசாரணை செய்கிறார் என்ற அறிக்கையை இந்த நீதிமன்றத்திற்கு வர வேண்டும் என்ற அந்த விபரத்தை வந்து சொல்லியுள்ளார்கள். இப்போ இதற்கு முன்பு வந்து நாம் கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது அதில் இந்த மாதிரி வந்து எவ்வளோ டைம் லிமிட்டில் வந்து அந்த புகாரை கொடுத்து அந்த ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு கேஸ்லால ஃபாலோ பண்ணிட்டு வந்து தான் அது 3 மந்த்ஸ்க்குள்ளே வந்து அந்த சாங்ஷன் வந்து கொடுக்கலன்னா 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் நாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த சாங்ஷன் கொடுத்ததாக வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படலாம். இப்போ இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா 120 டேஸ், அதாவது நாம் ஒரு பப்ளிக் சர்வெண்ட் வந்து அவருடைய அஃபிஷியல் டியூட்டியில் இருக்கும்போது ஒரு குற்ற சம்பவம் செய்தார் என்று புகார் கொடுக்கும்போது அந்த புகார் கொடுத்த தேதியிலிருந்து 120 நாட்களுக்கு பிறகு அந்த பப்ளிக் சர்வெண்ட் மேலே நாம் ஒரு Private Complaint வந்து தாக்கல் செய்யப்படலாம். இந்த மாதிரியான Private Complaint தாக்கல் செய்யப்படுவதற்கு அந்த ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வந்து நாம் அந்த 120 நாட்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள். இப்போ நாம் வந்து பிரிவு 223ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து பார்த்தோம் இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீத சட்டத்தில். இப்போ ஒரு Private Complaint வந்து எவ்வாறு தாக்கல் செய்யப்பட வேண்டும், அதோடைய ஃபார்மேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிடவிட் வந்து இணைக்க வேண்டும். அதாவது உறுதிமொழி ஆவணத்துடன் கூடிய ஒரு புகாரை வந்து அஃபிடவிட் வித் கம்ப்ளைண்ட் வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும். அந்த பெட்டிஷனில் வந்து என்ன சொல்லணும்னா, அந்த குற்ற சம்பவம் குறித்து என்னென்ன ஆவணங்கள் வந்து உள்ளது அதை வந்து இணைக்கப்பட்டுள்ளோம் என்று வந்து சொல்ல வேண்டும். அதே போல சாட்சி பட்டியல் என்று குறிப்பிட்டு அந்த குற்ற சம்பவம் குறித்து சாட்சி சொல்ல வருகின்ற சாட்சிகளை பற்றிய விபரத்தை அந்த சாட்சி பட்டியலில் வந்து சொல்ல வேண்டும். இப்போ ஒரு Private Complaint வந்து தாக்கல் செய்யப்படுகிறோம் என்றால் அந்த Private Complaint கூட வந்து என்னென்ன ஆவணங்களை வந்து அது ஒரு வேளை வந்து அந்த இடத்துல ஒரு வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு வந்து நம்ம வந்து 65B certificate வந்து வைக்கிறோம்.
இந்த பிஎஸ்ஏ சட்டத்தில் இப்போ இதற்கு முன்பு வந்து இந்திய சாட்சி சட்டத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தோம் 65B certificate. அந்த மாதிரி வந்து ஒரு எலக்ட்ரானிக் எவிடன்ஸை வந்து நாம் ஒரு தாக்கல் செய்கிறோம். அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை ஒரு ஃபோட்டோஸ் ஆர் வந்து வீடியோஸ் வந்து தாக்கல் செய்யப்படுகிறோம் என்றால் அதற்கு வந்து உரிய சான்றிதழை வந்து அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டுடன் வந்து இணைக்க வேண்டும். இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து தாக்கல் செய்யப்படும் போது அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் காஸ் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்ற சம்பவம் குறித்து யார் யாருக்கு புகார் தெரிவித்தீர்கள், நேரடியாக நீதிமன்றத்துக்கு வந்தீர்களா, இல்லை வந்து அதற்கு முன்பு காவல்துறையினர் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு இந்த மாதிரி வந்து யார் யாருக்கு வந்து அந்த புகார் வந்து தெரிவிக்கப்பட்டது என்ற விபரத்தையும் வந்து அந்த பிரைவேட் கம்ப்ளைண்ட்ல சொல்வது வந்து நல்லது. இப்போ தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.